வணக்கம், அறிவு ஒரு சக்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்கள் வீட்டில் அமைதி மெதுவாக ஒரு கரையான் போல அரிக்கப்படுகிறதா? உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிரியமான ஒருவர் திரும்பி வருவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக இருக்கும் ஒரு இருண்ட பள்ளத்தை நோக்கி செல்கிறாரா? நீங்கள் எல்லா முயற்சிகளையும் செய்துவிட்டீர்களா? எல்லா மன்றாடல்களையும் செய்துவிட்டீர்களா? எல்லா கண்ணீரையும் விட்டுவிட்டீர்களா? ஆனால் முடிவு பூஜ்ஜியமாகவே இருந்ததா? அவன் ஒவ்வொரு மாலையும் அந்த அரக்கனின் பிடியில் சிக்கித் திரும்புவான். நீங்கள் ஒவ்வொரு இரவும் தலையணையில் முகத்தை மறைத்து அழுது கொண்டிருக்கிறீர்களா? இந்த அரக்கன் போதைக்கு அடிமை. மது, சிகரெட், புகையிலை, கள் என்று பல பெயர்கள் இருந்தாலும் ஒரே ஒரு நோக்கம்தான் உள்ளது. சிரித்து மகிழ்ந்த குடும்பத்தை அழிப்பது, உறவுகளின் புனிதத்தை சிதைப்பது, மனிதனுக்குள் இருக்கும் மனிதநேயத்தை விழுங்குவது. இந்த கேள்விகள் அனைத்திற்கும் உங்கள் பதில் ஆம் என்றால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். உங்கள் மூச்சை பிடித்துக்கொண்டு உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி பாருங்கள். ஏனென்றால் இன்று நான் உங்களுக்கு ஒரு சாதாரண தீர்வை சொல்லப்போவதில்லை. பல நூற்றாண்டுகளாக நமது வேதங்களிலும் நமது மரபுகளிலும் மறைந்திருந்த அந்த ரகசியத்தை இன்று நாம் வெளிப்படுத்துவோம். இந்த ரகசியத்தை அறிந்த பிறகு நீங்கள் யாருடைய காலிலும் விழ வேண்டியதில்லை, யாருடனும் சண்டை போட வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் ஒரு சிறிய பொருளை அவர்களின் டீயில் கலப்பதுதான். பின்னர் நீங்கள் கற்பனை கூட செய்திராத ஒரு அதிசயம் நடப்பதை உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள். அந்த நபர் தானே இந்த விஷத்தை நான் வெறுக்கிறேன் என்று தன் வாயால் சொல்வார். அவருடைய மனம் தானாகவே இந்த அசுத்தத்திலிருந்து விலகி ஓடத் தொடங்கும். இது ஒரு கூற்று அல்ல, இது அந்த பரமபிதா, அந்த இயற்கையின் சக்தி மற்றும் மனிதர்களின் நலனுக்காகவே உருவாக்கப்பட்ட அந்த தெய்வீக சட்டங்கள் மீதான நம்பிக்கை. எனவே உங்கள் வாழ்க்கையை மீண்டும் ஒளிரச் செய்யக்கூடிய அந்த ரகசிய பயணத்திற்கு செல்வோம். முதலில் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் அனுபவிக்கும் மனநிலையையும் வலியையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது அவசியம். ஏனென்றால் எந்த ஒரு நோய்க்கும் சிகிச்சை அளிப்பதற்கு முன் நோயின் ஆழத்தை ஆய்வது புத்திசாலித்தனம். வீட்டிலுள்ள ஒரு ஆண், அது கணவன், மகன் அல்லது சகோதரனாக இருந்தாலும், இந்த போதைக்கு அடிமையாகும்போது அவன் தன் உடலை மட்டும் அழிப்பதில்லை, அவன் அந்த வீட்டின் ஆன்மாவை கசக்கி விடுகிறான். ஒவ்வொரு மாலையும் வாசலில் கண்கள் பதித்து இன்று தன் கணவன் எந்த நிலையில் திரும்பி வருவான் என்று பயத்தில் வாழும் அந்த பெண்ணின் இதயத்திடம் கேளுங்கள். அவன் அமைதியாக வருவானா அல்லது நேற்றைப் போல வீட்டில் சண்டை நடக்குமா? அவளுடைய மனதில் அன்புக்கு பதிலாக பயமும் விரக்தியும் மெதுவாக எப்படி குடியேறுகிறது என்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். அவள் உலகத்திடமிருந்து தன் பார்வையை திருடிக் கொள்கிறாள். சமூக நிகழ்ச்சிகளுக்குச் செல்வதை தவிர்க்கிறாள். மக்களின் கேள்விக்குறியான மற்றும் கருணை நிறைந்த கண்கள் அவள் மார்பில் ஒரு முள் போல் குத்துகின்றன.
தன் குழந்தைகளின் கேள்விகளுக்கு அவள் என்ன பதில் சொல்வாள்? ஒரு அப்பாவி குழந்தை அம்மா, அப்பா ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று கேட்கும்போது அந்த தாயிடம் பதிலில்லை.
அவளுடைய கண்ணீரே அவளுடைய பதிலாக மாறுகிறது. தன் தந்தையின் ஒரு சிறந்த பிம்பம் தங்கள் மனதில் இருக்க வேண்டிய குழந்தைகளின் கண்களை பாருங்கள். ஆனால் அவர்களின் நினைவில் தடுமாறும் அடிகள், தழும்பிய பேச்சு மற்றும் கோபம் நிறைந்த கண்கள் மட்டுமே பதிவாகிவிடுகின்றன. அவர்களின் குழந்தைப் பருவம் பயம் மற்றும் தயக்கத்தின் நிழலில் கழிகிறது. தங்கள் தந்தையைப் பற்றி தங்கள் நண்பர்களுடன் பேச அவர்கள் பயப்படுகிறார்கள். அவர்களின் மென்மையான மனதில் ஏற்படும் காயங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆறாது. தங்கள் சொந்த வீட்டிலேயே கிடைக்காத அன்பு மற்றும் பாதுகாப்புக்காக அவர்கள் ஏங்குகிறார்கள். தன் வயிற்றில் பிறந்த ஒரு பகுதியை உலகின் ஒவ்வொரு தீமையிலிருந்தும் பாதுகாக்க சத்தியம் செய்த அந்த தாயை பற்றி யோசியுங்கள். தன் மகனை தன் கண்முன்னால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறப்பதை பார்க்கும்போது அவளுக்கு என்ன ஆகும்? அவளுடைய ஒவ்வொரு பூஜை, ஒவ்வொரு பிரார்த்தனை, ஒவ்வொரு மன்றாட்டிலும் ஒரே ஒரு வேண்டுகோள்தான் இருக்கும். இறைவா, என் குழந்தையை இந்த நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வா. அவள் தன் எல்லா சேமிப்புகளையும் தன் எல்லா இன்பங்களையும் பணயம் வைக்கிறாள். ஆனால் மகன் அதே போதையின் சேற்றில் மூழ்கும்போது அந்த தாயின் இதயமும் உடைந்து சிதறிவிடுகிறது. இது ஒரு தனி நபரின் கதை அல்ல. இது அந்த முழு குடும்பத்தின் ஒருங்கிணைந்த துயரத்தின் காவியம். நிதி நெருக்கடி, வீட்டில் நோய்களின் இருப்பு, சமூகத்தில் மதிப்பிழப்பு மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக மன அமைதி முற்றிலும் அழிந்து போவது ஆகியவை அந்த ஒரு போதையின் விளைவுகளே. இப்போது இந்த போதைக்கு அடிமையானவரின் பார்வையிலிருந்தும் புரிந்து கொள்ளுங்கள். அவனுக்கு தன் நிலை தெரியாது என்று அர்த்தமில்லை. ஒவ்வொரு காலையிலும் போதை தெளிந்தவுடன் அவன் செய்ததற்கு வருந்துகிறான், வெட்கப்படுகிறான். தன் குடும்பத்தினரின் வேதனையான கண்களை பார்த்து தன்னைத்தானே வெறுக்கிறான். அவன் ஒவ்வொரு காலையிலும் இன்று இந்த விஷத்தை தொடமாட்டேன் என்று சத்தியம் செய்கிறான். அவன் தன் குழந்தைகளின் தலையில் கை வைத்து தன் மனைவியின் கண்ணீரை துடைத்து வாக்குறுதி அளிக்கிறான். அந்த நேரத்தில் அந்த வாக்குறுதி உண்மையானது. ஆனால் நாள் செல்ல செல்ல அந்த ரசாயன விஷத்தின் தாக்கம் மீண்டும் அவன் உடலிலும் மனதிலும் ஆதிக்கம் செலுத்தத் தொடங்குகிறது. அவன் கைகள் நடுங்கத் தொடங்குகின்றன, மனம் அமைதியற்று போகிறது. ஒரு விசித்திரமான ஏக்கம், ஒரு தவிப்பு அவனுடைய விவேகத்தை மறைக்கிறது. அவனுடைய காதுகளில் யாரோ சொல்வது போல கேட்கிறது. ஒரு முறை மட்டும், இன்று மட்டும், நாளை முதல் எல்லாவற்றையும் விட்டுவிடு. அந்த கண்ணுக்கு தெரியாத சக்திக்கு முன்னால் அவன் கையற நிலையில் இருக்கிறான். அவனுடைய விவேகம், அவனுடைய மன உறுதி, அவனுடைய வாக்குறுதிகள் அனைத்தும் அந்த ஒரு கணத்தின் ஏக்கத்தின் முன்னால் சிறியதாகிவிடுகின்றன. இந்த வழி அழிவை நோக்கி செல்கிறது என்று தெரிந்தும் அவன் மீண்டும் அதே கடையை நோக்கி தன் கால்களை வைக்கிறான். இது ஒரு கண்ணிவெடி. இது ஒரு சதுப்பு நிலம்.
அதிலிருந்து அவன் வெளியே வர விரும்பினாலும் வெளியே வர முடியவில்லை. அவனுடைய உடலும் மனமும் அந்த விஷத்திற்கு அடிமையாகி விடுகின்றன. நம் தர்ம சாஸ்திரங்களில் இந்த நிலையை தாம்பஸ்ய விருத்தியின் உச்சநிலை என்று கூறப்பட்டுள்ளது. மது மற்றும் பிற போதைப் பொருட்கள் தாமச உணவுகளின் பிரிவில் வருகின்றன. தாமச பொருட்கள் மனிதனின் உணர்வை கீழ் நோக்கி இழுக்கின்றன. அது அவனது புத்தியை குழப்பி அவனது ஆன்மாவில் ஒரு கருப்புத் திரையை போடுகிறது.
ஒரு நபரின் விவேகம் பூஜ்யமாகி விடுகிறது. அவன் நீதிக்கும் அநீதிக்கும் உள்ள வித்தியாசத்தை மறந்து விடுகிறான். அவன் தன்னை கீழே விழச் செய்யும் சக்திகளுக்கு அடிமையாகி விடுகிறான். அதனால்தான் நம் ரிஷி முனிவர்கள் இந்த பொருட்களை மனிதர்களுக்கு தடை செய்துள்ளனர். இது உடலை மட்டுமல்ல, ஆன்மாவையும் நோயாளியாக்குகிறது. நீங்களும் இதை எதிர்த்து பல முயற்சிகளை செய்திருப்பீர்கள். நீங்கள் எடுத்துச் சொல்லியிருப்பீர்கள், சண்டையிட்டிருப்பீர்கள், அழுது உங்கள் பேச்சை கேட்கச் செய்திருப்பீர்கள். சில சமயங்களில் சில நாட்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு மன அழுத்தம், ஒரு பிரச்சனை அல்லது பழைய நட்பு மீண்டும் வரும்போது அந்த நபர் மீண்டும் அதே பாதையில் நடக்கத் தொடங்குகிறார். நீங்கள் டாக்டர்களை சந்தித்திருப்பீர்கள், விலையுயர்ந்த மருந்துகளை கொடுத்திருப்பீர்கள், சிலர் போதை மறுவாழ்வு மையங்களுக்கு கூட சென்றிருப்பார்கள். ஆனால் என்ன பலன் கிடைத்தது? சிறிது காலத்திற்கு பிறகு எல்லாம் அப்படியே இருந்தது. ஏன் இப்படி நடக்கிறது? ஏனென்றால் அந்த விஷத்திற்கு அடிமையான உடலுடன் நீங்கள் வெளிப்புறமாக சண்டையிடுகிறீர்கள். தன் புலன்களுக்கு அடிமையான அந்த மனதுடன் நீங்கள் சண்டையிடுகிறீர்கள். இங்கு பலத்தை பயன்படுத்துவது வேலை செய்யாது. பலத்தை பயன்படுத்துவது கிளர்ச்சியை மட்டுமே உருவாக்கும். ஒருவரை வலுக்கட்டாயமாக ஒரு பொருளை கைவிடச் செய்ய விரும்பினால் அந்த பொருளின் மீது அவனது மனம் மேலும் ஆசைப்படும். அப்படியானால் என்ன தீர்வு? தீர்வு சண்டையிடுவதில் இல்லை. தீர்வு மாற்றியமைப்பதில் உள்ளது. தீர்வு என்பது அந்த நபரின் உடலுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதாகும். அதனால் அவனுடைய உடலே அந்த போதையை ஏற்றுக்கொள்வதை மறுத்துவிடுகிறது. தீர்வு என்பது அவனுடைய சுவை மொட்டுகளையும் அவனுடைய உணர்வையும் மாற்றுவதாகும். அதனால் எந்த மது அல்லது சிகரெட்டில் அவன் இன்பம் கண்டானோ அதை அவன் வெறுக்கத் தொடங்குகிறான். இந்த மாற்றத்தை நீங்கள் வலுக்கட்டாயமாக செய்ய வேண்டியதில்லை. இந்த மாற்றம் அந்த நபருக்கு தெரியாமல் ரகசியமாக நடக்கும். இங்குதான் இயற்கையின் மற்றும் இறைவனின் சக்தி வேலை செய்கிறது. நமது வேதங்களின் ஒரு பகுதியான ஆயுர்வேதம் மூலிகைகளின் ஒரு சாஸ்திரம் மட்டுமல்ல. இது வாழ்க்கையின் விஞ்ஞானம். இயற்கையிலுள்ள பொருட்களின் சரியான கலவையைக் கொண்டு உடலிலும் மனதிலும் உள்ள மிகப்பெரிய குறைபாடுகளை எப்படி வேரிலிருந்து அகற்றுவது என்று இது கற்றுக் கொடுக்கிறது. இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் பொருள் ஒரு சாதாரண மூலிகை அல்ல. இது பூமியின் கருப்பிலிருந்து கிடைக்கும் ஒரு உறுப்பு. இது கடவுளின் ஒரு பகுதி என்றும் கருதப்படுகிறது. இந்து மதத்தில், குறிப்பாக சைவ மரபில் இதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் உள்ளது. இந்த உறுப்பு விஷத்தை அழிக்கும் அற்புதமான ஆற்றலைக் கொண்டுள்ளது. அதன் இயல்பு சூடானது மற்றும் அதன் குணம் தூய்மைப்படுத்துவது.
இது உடலின் நச்சுப் புழுக்களையும் எந்த ஒரு அடிமைத்தனத்திற்கும் மூல காரணமாக இருக்கும் உறுப்புகளையும் அழிக்கிறது. இது நம் முன்னோர்கள் அறிந்த ஒரு மர்மமான பொருள் மற்றும் அவ்வப்போது இதை பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்றைய பரபரப்பான நவீன வாழ்க்கையில் நாம் நம் வேர்களிலிருந்து துண்டிக்கப்பட்டு இந்த விலைமதிப்பற்ற அறிவின் புதையல்களை மறந்துவிட்டோம். இப்போது நான் உங்கள் பொறுமையை மேலும் சோதிக்க மாட்டேன். அந்த அதிசயமான தெய்வீகமான உறுப்பு ஆயுர்வேத சுத்தி கந்தகம். ஆம், கந்தகம்.
ஆங்கிலத்தில் சல்ஃபர் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆனால் நிறுத்துங்கள், எந்த மளிகை கடையிலிருந்தும் கிடைக்கும் மஞ்சள் கல்லை எடுத்து பயன்படுத்துவது தவறு செய்யாதீர்கள். அது தூய்மையற்றது மற்றும் தீங்கு விளைவிக்கலாம். நீங்கள் ஆயுர்வேத சுத்தி கந்தகத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இது எந்த ஒரு புகழ்பெற்ற ஆயுர்வேத மருந்து கடையிலும் எளிதாக கிடைக்கும். இது சிறப்பு செயல்முறைகளால் சுத்திகரிக்கப்படுகிறது. இதனால் அதன் நச்சு விளைவுகள் நீக்கப்பட்டு அதன் தெய்வீக மருத்துவ குணங்கள் மட்டுமே எஞ்சியிருக்கும். இது சிவப்பு அல்லது பழுப்பு நிற தூளாக கிடைக்கும். இப்போது இதை எப்படி பயன்படுத்துவது என்ற கேள்வி எழுகிறது. இங்குதான் நீங்கள் மிகுந்த கவனத்தோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த சுத்திகரிக்கப்பட்ட கந்தகத்தை மிக குறைந்த அளவில் பயன்படுத்த வேண்டும். எவ்வளவு? ஒரு கோதுமை தானிய அளவு. ஒரு தானிய அளவு கூட அதிகமாக இல்லை. நினைவில் கொள்ளுங்கள், ஆயுர்வேத மருந்துகள் அளவை மட்டுமே சார்ந்துள்ளது. சரியான அளவில் இது அமுதம், தவறான அளவில் இது விஷமாகவும் வேலை செய்யலாம். எனவே ஒரு கோதுமை தானிய அளவு மட்டுமே எடுக்க வேண்டும். இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த நபர் டீ அல்லது பால் குடிப்பதற்காக கேட்கும்போது நீங்கள் யாருக்கும் தெரியாமல் இந்த ஒரு கோதுமை தானிய அளவு சுத்திகரிக்கப்பட்ட கந்தக பொடியை அவனது டீ, காஃபி அல்லது பாலில் கலக்க வேண்டும். இதற்கு எந்த சிறப்பு சுவையோ வாசனையோ இல்லை. எனவே அந்த நபருக்கு இது தெரியாது. இந்த பரிசோதனையை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே செய்ய வேண்டும். ஆனால் இது ஒரு ரசாயன செயல்பாடு மட்டுமல்ல. இந்த செயலை உங்கள் நம்பிக்கையையும் பிரார்த்தனையையும் இணைக்க வேண்டும். நீங்கள் இந்த பொடியை அவனது டீயில் கலக்கும்போது உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சிவன் பக்தராக இருந்தால் அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் துர்கா மாதாவின் பக்தராக இருந்தால் அவரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். மனதில் இந்த உணர்வை கொண்டு வாருங்கள். கடவுளே, நான் ஒரு கருவி மட்டுமே. இந்த மருந்து அல்ல, இது உங்கள் பிரசாதம். இந்த பிரசாதத்தின் மூலம் நீங்கள் எனது பிரியமானவரின் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்துங்கள். அவனுக்குள் இருக்கும் இந்த போதையின் அரக்கனை அழித்து விடுங்கள். அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து இந்த இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். உங்கள் இந்த மௌன பிரார்த்தனை, உங்கள் இந்த நம்பிக்கை இந்த மருந்தின் சக்தியை ஆயிரக்கணக்கான மடங்கு அதிகரிக்கும். ஏனென்றால் செயலும் தர்மமும் மருந்தும் பிரார்த்தனையும் இணையும் போது அதிசயங்கள் நிச்சயமாக நிகழும். இப்போது என்ன நடக்கும்? இந்த மருந்து நீங்கள் அந்த மருந்தை அந்த நபரின் உடலில் செலுத்தும்போது அது மெதுவாக தனது வேலையைத் தொடங்குகிறது. அது இரத்தத்துடன் கலந்து உடலின் ஒவ்வொரு மூலையிலும் உள்ள நச்சுப் பொருட்களை அகற்றத் தொடங்குகிறது. இது அவனை மீண்டும் மீண்டும் போதைக்கு அடிமையாக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கு பெரிய வித்தியாசம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு ஒரு சிறிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். அந்த நபர் மது அல்லது சிகரெட் பயன்படுத்தும்போது அவருக்கு முன்பு கிடைத்த அதே சுவையோ இன்பமோ கிடைக்காது. அவனது உடலுக்குள்ளிருந்து ஒரு சிறிய வெறுப்பு அல்லது அருவருப்பு உணர்வு உண்டாகும். அவனுக்கு ஒருவேளை லேசான அசௌகரியம் அல்லது குமட்டல் ஏற்படலாம். ஏன் இப்படி நடக்கிறது என்று அவனால் புரிந்து கொள்ள முடியாது. அவன் மதுவைத்தான் குறை கூறுவான். ஒருவேளை இன்று மது கெட்டுப் போயிருக்கலாம் அல்லது சிகரெட்டில் முன்பு இருந்த சக்தி இல்லை என்று சொல்லக்கூடும். நீங்கள் பொறுமையாக இருந்து இந்த ரகசிய பரிசோதனையை தொடர வேண்டும். மெதுவாக ஒவ்வொரு முறையும் அவன் போதைப்பொருள் பயன்படுத்தும்போது அவனது ஆழ்மனம் அந்த போதைப்பொருளை இந்த அசௌகரியம் மற்றும் அருவருப்புடன் இணைக்கத் தொடங்கும்.
முன்பு அவனுக்கு இன்பம் அளித்த அதே பொருள் இப்போது வெறுப்பை ஏற்படுத்தும். இது ஒரு உளவியல் போர். நீங்கள் அவனது உடலுக்குள்ளே, அவனது உணர்வு மட்டத்தில் போராடுகிறீர்கள். இதில் உங்கள் வெற்றி நிச்சயம். சில வாரங்கள் அல்லது ஒன்று அல்லது இரண்டு மாதங்களுக்குள் அந்த நபரின் போதைப் பொருட்களின் அளவு மெதுவாக குறைந்து வருவதை நீங்கள் காண்பீர்கள். முன்பு ஒரு முழு பாட்டிலையும் குடித்தவன் இப்போது ஒரு அல்லது இரண்டு கோப்பைகளுடன் வெறுப்படைவான். அவன் நண்பர்களுடன் உட்கார்ந்து இருப்பதை தவிர்க்கத் தொடங்குவான். ஏனென்றால் அந்த கும்பலில் இப்போது அவனுக்கு மகிழ்ச்சி இல்லை. அவன்தான் சொல்வான், ஏன் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் இப்போது குடிக்க வேண்டும் என்ற ஆசை இல்லை, அல்லது சிகரெட் புகையை என்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்வான். இதுதான் நீங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டிய தருணம். இதுவே உங்களின் முதல் மற்றும் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். இது அந்த நபரின் மன உறுதியின் வெற்றி அல்ல. இது அந்த தெய்வீக மருந்து மற்றும் உங்களின் தன்னலமற்ற பிரார்த்தனையின் வெற்றி. அவன் தன் விருப்பத்தால் அதை விட்டுவிடவில்லை, மாறாக அவனது உடலே அந்த விஷத்தை ஏற்க மறுத்துவிட்டது. இந்த செயல்முறையின் போது நீங்கள் வீட்டின் சூழ்நிலையை மிகவும் நேர்மறை மற்றும் அன்பானதாக வைத்திருக்க வேண்டும். அந்த நபர் போதையிலிருந்து விலகிச் செல்லும்போது அவனை பாராட்டுங்கள். அவனுடன் நேரத்தை செலவிடுங்கள். அவனது கவனத்தை நல்ல விஷயங்களின் பக்கம் திருப்புங்கள். நீங்கள் அவனுடன் இருக்கிறீர்கள் என்பதை அவனுக்கு உணரச் செய்யுங்கள். உங்கள் அன்பும் ஆதரவும் அவனுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஒரு சமயம் வரும்போது அவன் இந்த பழக்கத்தை முழுமையாக விட்டுவிடுவான். அவனது முகத்தில் பழைய அதே பொலிவும் அதே அப்பாவித்தனமும் திரும்பி வரும். வீட்டில் இருந்த சண்டையும் மற்றும் அமைதியற்ற சூழல் அன்பு மற்றும் நல்லிணக்கமாக மாறும்.
குழந்தைகளுக்கு அவர்களின் தந்தை மீண்டும் கிடைப்பார். மனைவிக்கு அவளது கணவன் மற்றும் தாய்க்கு அவளது மகன். அந்த சிதைந்த வீடு மீண்டும் ஒரு கோமிலாக மாறும். இந்த தீர்வு ஆயிரக்கணக்கான மற்றும் லட்சக்கணக்கான மக்களால் சோதிக்கப்பட்ட ஒரு பழங்கால ரகசியம். கந்தகம் உடலை தூய்மைப்படுத்துகிறது மற்றும் உடல் தூய்மை அடைந்த பிறகு மனம் தானாகவே சாத்வீக எண்ணங்களை நோக்கிச் செல்கிறது. ஒரு நபரின் ஆர்வம், வழிபாடு, நல்ல வேலைகள் மற்றும் அவனது குடும்பத்தின் மீதான கடமைகளில் வளரத் தொடங்குகிறது. நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், Ayurveda சுத்தி கந்தகத்தை மட்டுமே பயன்படுத்தவும். அளவு ஒரு கோதுமை தானிய அளவுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். இந்த தீர்வை முழு நம்பிக்கையோடும் ரகசியமாகவும் செய்யுங்கள். நீங்கள் முழுமையான வெற்றியை அடையும் வரை யாரிடமும் இதை பற்றி குறிப்பிட வேண்டாம். உங்கள் நம்பிக்கையே உங்கள் மிகப்பெரிய பலம். நம் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க தேவையான அனைத்தையும் இயற்கை நமக்கு கொடுத்துள்ளது. அந்த அறிவை அடையாளம் காண்பதும் அதை நம்புவதும் மட்டுமே தேவை. இந்த அறிவு ஒரு சக்தி. உடைந்ததை இணைக்கும், இருளை அகற்றும் மற்றும் விரக்தியில் நம்பிக்கையின் தீபத்தை ஏற்றும் ஒரு சக்தி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் திறன் கொண்டதாகவும் இருந்தால் எங்கள் முயற்சிக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள்.
அறிவு ஒரு சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் மற்றும் பெல் ஐகானையும் அழுத்தவும். எதிர்காலத்திலும் இது போன்ற மர்மமான மற்றும் வாழ்க்கையை மாற்றும் தகவல்கள் உங்களை முதலில் சென்றடையும். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரு பகிர்வு ஒரு சிதைந்த குடும்பத்தை காப்பாற்றலாம். ஒருவரின் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கலாம். இதுவும் ஒரு புண்ணியமான வேலை. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அல்லது உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள கருத்து பெட்டியில் எழுதுங்கள். உங்கள் கருத்துக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அடுத்த வீடியோ வரை ஆரோக்கியமாக இருங்கள், சாத்வீகமாக இருங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். வணக்கம்.